வணக்கம் மக்களே, சற்று முன் அதிர்ச்சி தகவலுங்க. அதிரடியாக பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணியில் இணைஞ்சிருக்காருங்க நடிகர் விஜய், தமிழக வெற்றி கழகம் தலைவர். அது மட்டும் இல்லாமல் 2026 தேர்தலில் விஜய்க்கு வெற்றி பெற்ற அதிமுக கூட்டணி வெற்றி பெற்ற விஜய் அவர்களுக்கு முக்கிய பொறுப்பு அறிவிக்க போகிறதாகவும் தகவல் வந்திருக்குங்க. அதுவும் இந்த மாநில மாநாடு, ரெண்டாவது மாநில மாநாடுல அவங்க அறிவிக்க போகிறாங்க இந்த கூட்டணின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக ஒரு தகவல் ஒன்று வந்திருக்குங்க. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, ஆல்ரெடி தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்கன்னா ஒரு விக்கிரவாண்டியில் ஒரு எப்படி சொல்கிறது, மாபெரும் மாநில மாநாடு நடத்தினாங்க. செமையாக வெற்றிகரமாக போச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 30 லட்சம் பேர் வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு வந்துச்சு. இப்போ இந்த ஆகஸ்ட் 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாநில மாநாடு அறிவிக்க போகிறாங்க, அறிவிச்சிட்டாங்க, நடத்த போகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா விஜய் தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணி இணைய போகிறதா, அதுவும் புரூஸ்லி ஆனந்த் அவர்கள், பொதுச் செயலாளர் புரூஸ்லி ஆனந்த் அவர்கள் அறிவிக்க போகிறாரு. 2026 தேர்தலில் திமுக வீழ்த்தணும், அதனால் கண்டிப்பாக அதிமுகவுடன் கூட்டணி வச்சு வெற்றி பெற்ற அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றால் நடிகர் விஜய் வந்து துணை முதலமைச்சராகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராகவும் ஆவாருன்னு சொல்லிட்டு ஒரு எப்படி சொல்கிறது அக்ரிமெண்ட் மாரி போட்டிருக்கதாகவும் தகவல் வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயங்க. ஏன்னா திமுக வீழ்த்தணும்னு சொல்லிட்டு என்னென்ன பண்ணுறாரு பாருங்கள். தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகுதுங்க. அவங்க இந்த தேர்தலை தனியாக நின்று எதிர்கொண்டாதாங்க அவங்க கெப்பாசிட்டி எவ்வளோன்னு தெரியும். பட் ஆனால் அதிமுக கூட கூட்டணி வச்சு பரவாயில்ல, ஆட்சி பலம் வேணும்னு சொல்லிட்டு துணை முதலமைச்சர் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் நடிகர் விஜய் இணைய போகிறதா தகவல் வந்திருக்குங்க. இது கண்டிப்பாக திமுகவுக்கு ஒரு பெரிய பெரிய பின்னடைவுங்க. ஏன்னா இப்போ வச்சு இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன் கருத்துக்கு இப்படி பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு 20% ஓட்டு, 20லேருந்து 25% ஓட்டு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வீழுன்னு இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு 22% வீழுன்னு இருக்குது ஓட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில். இது ரெண்டுமே கூட்டினாலே 44 ஆயிடுச்சுங்க. முதலமைச்சர் ஆகிறதுக்கு அந்த கட்சி முதலமைச்சராக வரணும்னா 35% இருந்தாலே போதும். ஆனால் 40 மேலே போகுது. கண்டிப்பாக 2026 தேர்தலில் அதிமுக தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்லிட்டு நம்ம இப்போவே டிக்ளேர் பண்ணிடலாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாங்க என்ன ஒரு மாற்றம் நடக்குதான்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர் திமுக ஆப்போசிட்டாக தான் இப்போ கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு வந்துட்டுருக்காங்க. அதுவும் ஒரு ஃபேவராக போயிட்டுருக்கு அதிமுகவுன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் கூட்டணி பலம் செம்மையாக இருக்குங்க. ஏன்னா பாமக இருக்குது கூட்டணியில், அப்புறம் பார்த்தீங்கன்னா தேமுதிக வரப்போகிறதா தகவல் வந்திருக்கு, அப்புறம் தமிழக வெற்றி கழகம் இணைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் 60லேருந்து 70 சீட்டு தரப்போகிறதாகவும் தகவல் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், தமிழக வெற்றி கழகம் இணைஞ்சிருக்கிறது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது இந்த ரெண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் 21ஆம் தேதி தான் அறிவிப்பாங்க. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.